உசிலம்பட்டி நகராட்சி கட்டாம்பட்டி செல்லையா பிள்ளை தெரு பதினாறாவது வார்டு சார். இந்த சாக்கடை தண்ணி பத்து வருஷமா போயிட்டு இருக்கு சார். அஞ்சு வருஷத்துக்கு மேல நாங்கள் மனு கொடுத்து தவிச்சு போனோம். நகராட்சியில கொடுத்தாச்சு, கவுன்சிலர்கிட்ட சொல்லியாச்சு, எம்எல்ஏ ஐயப்பன் வந்து பார்த்துட்டாரு. எல்லா கட்சிக்காரும் எல்லா தொகுதிக்காருக்கும் எல்லாமே வந்து பார்த்துட்டாங்க. ஆனா யாருமே வந்து பாக்குறாங்க, அதுக்கான சொல்யூஷன் யாருமே சொல்ல கிடையாது. நாங்களும் எத்தனை மனு கொடுத்து தவிச்சு போனோம். சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கோம். காலரா, பேதி, வாந்தி, வகுத்தலை, பாம்பு, பல்லி, பூச்சி வட்டம் எல்லாம் வீட்டுக்குள்ள வருது. எல்லா தொல்லையும் இருக்கு. வாராங்க, பேசுறாங்க, எல்லா பத்த போர்ல வந்து சாக்கடை தண்ணி முழுக்க முழுக்க இறங்கிருச்சு. அந்த தண்ணி தான் நாங்கள் குடிதண்ணியா பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா இதுக்கான ஒரு சொல்யூஷனே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. நாங்க வேற வழி இல்லாம சாக்கடை தண்ணி மெயின் வர இடத்துல வந்து இப்போ மண்ணை கொட்டி ஒரு ரெண்டு மூணு லோடுக்கு மேல கொட்டி அடைச்சிருக்கோம். அதை இப்ப வந்து நாங்க திறப்போம், நீங்க என்ன வேணா செஞ்சு பாருங்கன்னு சொல்லி நகராட்சி வந்து போலீஸ்காரங்க எல்லாம் வந்து எங்களை ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க சாக்கடை கட்டி கொடுத்துட்டு எங்களுக்கு திறங்கன்னு சொல்லி நாங்க வந்து இப்ப அவங்க கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எங்களுக்கு அவங்களுக்கு வாக்குவாதம் பெருவாதி போயிட்டு இருக்கு. இதுக்கான முடிவே தர மாட்டேன்றாங்க. இந்த சாக்கடை சுத்தம் பண்ண மாட்டேன்றாங்க. மெயின் ரோட்ல ஒரு ப்ளீச்சிங் பவுடர் கூட கொண்டு வந்து எரிய மாட்டேன்றாங்க. எல்லா பிரச்சனையும் சொல்லி தவிச்சு போயாச்சு. இதுக்கு மேல என்ன முடிவு இருக்குன்னு தெரியல. நீங்க தான் பார்த்து இந்த பிரசுக்காரங்க செய்திக்காரங்க வந்து இதுக்கு என்ன பண்றது நீங்க தான் முடிவு பண்ணி சொல்லணும்.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன?
இன்னைக்கு வந்து மூணு லோடு மண்ணு கொட்டி அடைச்சிருக்கோம். மண் இது பெட்ரோலோட நிக்கிறோம். இந்த சாக்கடை வச்சு செஞ்சு கொடுத்தாத்த இல்லைன்னா ஊத்தி கண்டிப்பா கொளுத்தி சாவோம் சார். பிள்ளை ஒரு சின்ன சின்ன பிள்ளைய வச்சிருக்கோம் சார். ரொம்ப கஷ்டம் சார். நாலு மாசம் மாலை ஓட்டு நாங்க செருப்பு இல்லாம இது நடந்தது எங்களுக்கு தான் சார் தெரியும். வைராக்கியமா நைட்ல நடக்க முடியாது சார். ஒத்த சந்தில எத்தனை போக முடியாது. வலிக்கு விழுந்தா பெரிய ஆளு கூட வலிக்கு விழுகுது. இந்த பக்கம் தான் போர்டு ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறதுக்கு இந்த பக்கம் தான் வசதி. பஸ் ஸ்டாண்டு போறதுக்கு இங்கிட்டு தான் வசதி. பேங்க் போறது இங்கிட்டு தான் வசதி. பெரிய ஆஸ்பத்திரி போறது இங்கிட்டு தான் வசதி. போர்டு ஸ்கூல் கிரவுண்டுக்கு போறது இங்கிட்டு தான் வசதி. எல்லா வசதியுமே இப்ப இந்த பக்கம் வந்துருச்சு. ஆனா சாக்கடை வசதி மட்டும் வர மாட்டேது. ஏன், என்ன காரணம், என்ன பிரச்சனை கேட்டா யாரும் எந்த பலனும் சொல்ல மாட்டேன்றாங்க. இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். தெரிஞ்சா தான் நாங்க இந்த மண்ணை அளவிடுவோம். சாக்கடை வசதி செஞ்சு கொடுத்தா தான் நாங்க இந்த இடத்த விட்டு நகருவோம். இல்லைன்னா பெட்ரோல் ஊத்தி கொளுத்துவோம். என் பேர் சுமித்ரா.
பாத்துங்க. தண்ணி எடுங்க. தண்ணி எடுத்தா பஞ்சாயத்து இல்லையப்பா. ஏய், தண்ணி எடுத்து வராங்க, வரமாட்டாங்க. இல்ல
ரெடியா இருக்கு தண்ணி. இந்த பக்கம் சாக்கடை வரல. அதனால நாங்க டீ குடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம். நகராட்சியில மனு கொடுத்து தவிச்சு போனோம். அது வந்து எதுவுமே எங்களுக்கு ஆகல. கடைசியில நாங்க டீ குடிக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். அதை கொண்டு போய் நீங்க போடுங்க. எங்க அந்த அந்த ஆர்டர் வந்தது எங்க? மனு அங்க இருந்து நாங்க எழுதி கொடுத்து தவிச்சு போனோம். அதுக்கெல்லாம் யாருமே பொறுப்பு ஏற்கல.
ஸ்டாலின் நலத்திட்டத்துல இருந்தாங்க கொடுத்தாச்சு மனுவே, எந்த வேலையும் நடக்க மாட்டேது.
இந்த பக்கம் எல்லாமே நடக்குது. நாங்க டீ குடிக்க போறோம்.
சாக்கடை தான் வரணும்.
வந்து எல்லாமே நீங்க பாருங்க, போய் பாத்துட்டு வாங்க.
பெட்ரோல்.
ஏய்.
பண்ணி விட்டு
அடைங்க. போசா தண்ணி வேண்டாம், நெம்பி போகுது. ஒரு மணி நேரத்துல காலையில அஞ்சு மணி நேரம் உப்பு தண்ணி கீழே.
அதுக்குள்ள அந்த பிரச்சனை நடந்துட்டே இருக்கு.
நே.